லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரஜினி நடிக்கும் கூலி திரைப்படத்தின் டீசர் அண்மையில் வெளியாச்சு. இதுல 1983ல ரஜினி நடித்த தங்கமகன் படத்துல இளையராஜா இசையமைத்த பாபா பக்கவா பாடலின் டிஸ்கோ இசை பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த இசை தன்னோட அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறி சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அந்த பாடலை பயன்படுத்த முறையான அனுமதி பெறணும், இல்லைன்னா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க தங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்குன்னு இளையராஜா தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே போல விக்ரம் படத்துல இளையராஜா இசையை பயன்படுத்தினதுக்காக லோகேஷ் கனகராஜ் மற்றும் சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. காப்பிரைட்ஸ் தொடர்பான வழக்குல பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினா என்ன செய்ய முடியும்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பிச்சு. இது சோசியல் மீடியால பெரும் விவாதத்தை கிளப்பி இருக்கக்கூடிய நிலையில கங்கை அமரனின் பழைய பேட்டி ஒண்ணு இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
மடத்தனமா இருக்கு சார், முட்டாள்தனமா இருக்கு.
இது அந்த அந்த காப்புரிமை பெற்றது.
அண்ணன் சொன்னது, அண்ணன் சொன்னது.
ஏற்கனவே ilayaraja vairamuthu விவகாரம் இணையத்துல பூதாகரமாகி சர்ச்சையா வெடிச்சிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய vairamuthu, ஒரு பாடலில் இசை பெருசா மொழி பெருசா என்பது ஒரு பெரிய சிக்கலா பேசப்பட்டு வருது. இதுல என்ன சந்தேகம்? இசை எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு மொழி, மொழி எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு இசை. இரண்டும் கூடினால்தான் அது பாட்டு. சில நேரங்கள்ல இசை சிறந்ததாகவும் சில நேரங்கள்ல மொழி சிறந்ததாகவும் திகழ்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிஞ்சு கொண்டவன் தான் ஞானி, இதை புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி என பேசியிருந்தார். இதற்கு பலரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வந்த நிலையில இளையராஜாவின் தம்பியும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் வைரமுத்துவை கடுமையா விமர்சித்து பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, vairamuthu இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணமே நாங்க போட்ட பிச்சை தான், இல்லனா அவர் ஒரு ஆளாவே ஆகியிருக்க மாட்டாருன்னு தெரிவிச்சிருந்தாரு. ஒரு நிலத்தை கொடுத்து இந்தாப்பா வச்சுக்கோன்னு இளையராஜா தனது இசையை கொடுக்க அதுல வந்து அமர்ந்துட்டு அந்த நிலம் உருவானது என்னாலதான்னு மடத்தனமா கூறுறாரு vairamuthu. அதோடு vairamuthu நல்ல பாடலாசிரியர் தான், ஆனா அவர் நல்ல மனிதர் கிடையாது. அவருக்கு கொஞ்சமாச்சும் நன்றி உணர்வு இருந்திருந்தா இப்படி இளையராஜாவை பத்தி தப்பாக பேசியிருக்க மாட்டாரு, பாடல் பெருசா இசை பெருசான்னு கேட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு கங்கை அமரன் கடுமையா சாடி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல இதுக்கு மேல vairamuthu வாய் திறந்தா அவருக்கு நடக்கிறதே வேற அப்படின்னு மிரட்டும் தொனியிலையும் எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாச்சு. இதற்கிடையில சென்னையில செய்தியாளர்கள் சந்திச்ச ரஜினிகாந்த் அது இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையிலான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில இளையராஜாவிற்கும் கங்கை அமரனுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்திருந்த போது கங்கை அமரன் பேசின வீடியோ வெளியாகி இருக்கு. அதுல இளையராஜாவை பத்தி என்ன சொன்னாருன்னா, நீங்க இசையமைத்த பாட்டுக்கு அதற்கான சம்பளத்தை வாங்கிட்டு தானே இசையமைச்சீங்க, இது இப்போ மக்கள் சொத்தாகிடுச்சு, அவனை பாட வேண்டாம்னு சொல்றதுக்கு நீ யாரு, அப்படி உனக்கு துட்டு வேணுமா, அப்படி துட்டு வேணும்னா நான் தரேன் துட்டு அப்படின்னு கடுமையா திட்டி பேசியிருந்தாரு.
அண்ணா, என்னத்துக்கு இது காப்புரிமை என்பது அவருக்கான சம்பாத்தியத்துக்கான விஷயம். காப்புரிமை எதுக்கு வாங்குறாங்க? எனக்கு அதுல பணம் வர்ற ராயல்ட்டி நேரடியா. அவரு பாடின தியாகராஜா கீர்த்தனைக்கோ எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டுக்கோ யாருக்காவது முன்னுரிமை வாங்கினாரா? இதுக்கு முன்னால் இது மாதிரி நடந்திருக்கா? அவன் அப்படி கஷ்டப்படுற இப்போ லைட் மியூசிக்காரன் உன் பாட்டை பண்ணணும்னு ஒரு துட்டு கொடுக்கணுமா? சொல்லு, நான் தரேன் உனக்கு.
கங்கை அமரனின் இந்த பழைய வீடியோ இணையதளத்துல தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அப்போ இப்படி பேசின கங்கை அமரன் இப்போ வைரமுத்துவை திட்டி பேசியிருக்காரு. இவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த சர்ச்சை பேச்சுக்கள் எங்க போய் முடியும்னு தெரியல. லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.